வணக்கம். ஏழை மாணவர் ஹாஸ்டல்கள் சமூக நீதி விடுதிகள் என பெயர் மாற்றம், முதல்வர் அவர்கள் அறிவிப்பு. இதற்கு அண்ணாமலை அறிக்கை. மா தமிழகம் முழுவதும் உள்ள மாணவ மாணவியர் விடுதிகள் முறையான பராமரிப்பின்றி தரமான குடிநீர் வசதி, சுத்தமான கழிப்பறை வசதிகள் இல்லாமல் பழுதடைந்து இடிந்து விடும் நிலையில் உள்ளது. இந்த விடுதிகளில் தரமான உணவு, சுத்தமான குடிநீர் வழங்கப்படுவதில்லை என மாணவ மாணவியர் பலமுறை புகார் தெரிவித்துள்ளனர். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை நடத்தும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஓரு மாணவர் விடுதிகளில் தொண்ணூத்தெட்டாயிரம் மாணவர்கள் தங்கி படித்து வருகின்றனர். அவர்களின் உணவு செலவாக நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது என திமுக அரசு தெரிவித்துள்ளது. இதன்படி சராசரியாக ஒரு மாணவருக்கு ஒரு நாளைக்கு முப்பத்தொம்போது ரூபாய் மட்டுமே செலவிடப்படுகிறது. ஆனால் ஒரு மாணவருக்கு தினமும் ஐம்பது ரூபாய் வீதம் மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உணவுப்படி வழங்கப்படுவதாக கூறி வருகின்றனர். பட்டியல் சமூக மக்கள் மேம்பாட்டுக்காக மத்திய அரசு வழங்கும் நிதியையும் ஆதி திராவிடர் பள்ளிகள் மாணவர் விடுதிகளை மேம்படுத்த செலவிடாமல் திமுக அரசு ஆண்டுதோறும் திருப்பி அனுப்பிவிடுகிறது. இவ்வாறு அண்ணாமலை அவர்கள் கூறியிருக்கிறார். ஜெய்ஹிந்த்.